ஆனாலும் முடிந்த அளவுக்கு ஒரு மூன்று குறிப்புகளை சொல்லி நான் அதில் கடந்து போகிறேன். Number one number one this is a God's plan. திரையில் கூட பாருங்கள், தேவ திட்டம். எல்லாம் சொல்லுங்க, தேவ திட்டம். இந்த மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஏராளமான உவமைகளை ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த செய்தி என்னவென்றால், நீங்கள் படிக்கும் போதே தெரியும், இருபத்தி நான்காம் வசனம், பரலோக ராஜ்யம். எல்லாம் சொல்லுங்க. இன்றைக்கு அதை குறித்த சிந்தனை அநேகருக்கு இல்லை. இந்த உலக சிந்தனை அதிகமாக இருக்கிறது. எப்படி சம்பாத்தியம் பண்ணணும், எப்படி வாழணும், எப்படி வாழ்க்கையில் உயரணும், இன்னும் எப்படி இன்னும் ரெண்டு புதிய பொருட்கள் வாங்கணும். ஆல்வேஸ் எர்த்லி திங்ஸ், பூமிக்குரியவைகள், அது அவசியம். ஆண்டவர் சொன்னார், பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளை. அந்த வசனத்தினுடைய கருப்பொருள் பரலோக ராஜ்யம். எல்லாம் சொல்லுங்க. அதை குறித்த சிந்தனை நிறைய பேருக்கு இல்லை. சம்பாதிக்கணும், வாழணும், சிறப்பாக இருக்கணும், ரொம்ப சூப்பராக இருக்கணும், அது நல்லது. ஆனால் அதை விட மேலான ஒன்று கவனியுங்கள், பரலோக ராஜ்யத்தை குறித்த சிந்தை நிறைய பேருக்கு இல்லை இன்னைக்கு. திரும்ப திரும்ப அழைக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ஆண்டவரை அறிந்தவர்கள், சபைக்கு போகிறவர்களுக்கு கூட அந்த பரலோக ராஜ்யம் என்ற சிந்தை இல்லை. போகணும், நல்லா இருக்கணும், அந்த வாரம் நல்லா இருக்கணும், வியாதி இல்லாமல் இருக்கணும், வறுமை இல்லாமல் இருக்கணும், வாழ்க்கை சிறப்பாக ஓடணும், அது முக்கியம் அல்ல. அதை விட மேலான முக்கியம் அவங்க போட்டாங்க பாருங்க, காட்ஸ் பிளான். எல்லாம் சொல்லுங்க, தேவ திட்டம். நான் என்னைக்கு பிறந்தேனோ, நீங்கள் என்னைக்கு பிறந்தீங்களோ அன்னைக்கு உங்களை பற்றி ஒரு திட்டம் தேவன் வைத்திருக்கிறார். பெற்றோருக்கு திட்டம் இருக்கலாம், என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பையன் நல்லா பெரிய படிப்பாளி வரணும், யூஎஸில் வேலை செய்யணும், ஐடியில் சம்பாதிக்கணும், that's good. அதை விட படைத்தவருக்கு உங்களை பற்றி என்னை பற்றி நோக்கம் இருக்கிறது. நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த சமயத்தை சார்ந்தவராக இருந்தாலும், நீங்கள் ஏழையோ பணக்காரனோ, படித்தவரோ படிக்காதவரோ, கிராமத்தோ பட்டணத்து வாசியோ, God has a plan for you. உங்களை குறித்த நோக்கம் இருக்கிறது. என்றைக்கு இந்த பூமியிலே என்னை தேவன் அனுப்பினாரோ, என்றைக்கு என் தாயின் கருவில் நான் உருவாக்கப்பட்டேனோ, அன்னைக்கே God has a plan in my life. நிறைய பேருக்கு புரியல. பிறந்தேன், வளர்ந்தேன், வாழ்வேன், பிள்ளைகளை பெற்பேன், மரித்து போவேன். அது ஆடு மாடு கூட செய்து. ஆனால் தேவ திட்டம் அது அல்ல. மோர் தென் தட், அதை விட மேலான ஒன்று. நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். அடுத்த ஒரு வார்த்தை அவர் சொன்னார், பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த ஒரு மனுஷனுக்கு ஒப்பா இருக்கிற. திரையில் கூட பாருங்கள். இல்லை சொல்லுங்க, நல்ல நிலம், சத்தமா, நல்ல விதை, நல்ல மனிதர். திரும்ப ஒரு முறை.